அந்த அழகான காலை நேரத்துல மீனு தன் நண்பர்களை பார்க்கறதுக்கு பறந்து போணுச்சு.
இன்னுமா எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க? எந்திரிங்க எந்திரிங்க, சீக்கிரமா நம்ம விளையாட போகணும் இல்லையா? தூங்காதீங்க, கிளம்புங்க.
என்ன மீனு, காலங்காத்தாலே வந்துட்ட? நைட்டும் நம்ம விளையாடிட்டு லேட்டா தானே வந்தோம். இவ்வளோ சீக்கிரமா வந்து எழுப்புறியே.
போடி, நீ தூங்கிக்கிட்டே தான் இருப்ப. நான் போய் ராணியையும் எழுப்பி அழைச்சிட்டு வந்துடுறேன். ராணி, ராணி, வா மீனு, காலையிலே வந்துட்டியா? சரி சரி, எல்லாரும் கிளம்புங்க. நம்ம மலை பக்கத்துல போய் நல்லா விளையாடிட்டு அப்படியே தானியங்களையும் எடுத்துட்டு வரலாம். சரி சரி, வாங்க எல்லாரும் போலாம்
அப்படின்னு ராணியும் மீனு கூட கிளம்பி போனான். அதுக்கப்புறம் மீனுவோட அவளோட மற்ற நண்பர்களும் சேர்ந்து மலைப்பகுதிக்கு போனாங்க. மீனுவுக்கு ரொம்ப தூரம் பறக்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும். அதனால மீனு அடிக்கடி ரொம்ப தூரம் பறந்து பறந்து போய்கிட்டே இருப்பா. மீனு தன்னோட நண்பர்களையும் சேர்த்து அழைச்சிட்டு போவா. ரொம்பவே புத்திசாலியான மீனுவும் அவளோட நண்பர்களும் மலைப்பகுதிக்கு போய் விளையாட போனாங்க. மலைப்பகுதியில் அடிக்கிற காத்தும் அங்கே இருக்கிற செடிகளையும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க எல்லாரும் சூரியன் உதிக்கிற நேரத்தில் மலைப்பகுதிக்கு கிளம்பி போனாங்க அப்படின்னா பொழுது சாஞ்சி ரொம்பவே லேட்டாக தான் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் அங்கே விளையாடும்போது எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. அதை மாதிரி தினமும் அவங்க மலைப்பகுதிக்கு விளையாட போயிட்டு பக்கத்தில் இருக்கிற வயலில் தானியங்களையும் எடுத்துட்டு வருவாங்க. அன்னைக்கும் அப்படிதான் மலைப்பகுதியில் போய் நல்லா விளையாண்ட மீனுவும் அவங்களோட நண்பர்களும் தானியங்களை எடுக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற வயலுக்கு போனாங்க.
ஹே, இங்க பாத்தீங்களா எவ்வளோ தானியங்கள் கிடைச்சிருக்குன்னு? நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு உங்களுக்கு தேவையானதை வீட்டுக்கும் எடுத்துட்டு போகலாம்
அப்படின்னு எல்லாருமே தானியங்களை நல்லா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. பறவைகள் எல்லாம் கூட்டமாக தன்னோட வயல்ல தானியங்களை சாப்பிட்றத பார்த்த வேடன்,
ச்சே, இந்த பறவைங்க இன்னைக்கும் வந்துருச்சு. இதே வேலையா போச்சு. இதுங்களுக்கு ஒரு வழி பண்ணணும். நாளைக்கு ஆகட்டும், இந்த பறவைங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனான். அடுத்த நாளும் மீனுவும் அவங்களோட நண்பர்களும் அந்த வயலுக்கு போகவே இல்லை. ஆனால் அவங்க ரொம்ப தூரம் பறக்க ஆசைப்படுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப தூரம் பறந்து போய் வேற வயலுக்கு போய் தானியங்களை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கும் மறுநாள் திரும்பவும் மீனும் தன் நண்பர்களை கூட்டிக்கிட்டு வேடனோட வயலுக்கு வந்தா.
அங்க அந்த வேடனும் பறவைகளை சிக்க வைக்கிறதுக்காக அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம ஒரு வலைய விரிச்சு வச்சிருந்தான். மீனுவும் அவங்களோட நண்பர்களும் தானியங்களை சாப்பிடுற சந்தோஷத்துல வலைய கவனிக்காமலே வலையில மாட்டிக்கிட்டாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொருத்தரும் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயையோ, வலையில மாட்டிட்டோமே, இனிமே என்ன பண்றது? இப்போ நம்மளால வீட்டுக்கு போகவே முடியாது. என்ன செய்யறதுனே தெரியல. அந்த வேடனும் நம்மளெல்லாம் பிடிச்சி சுட்டு சாப்பிட்ருவான் போல இருக்கு. நம்மெல்லாம் உயிரோடையே போக முடியாது.
எல்லாம் ஒன்னாலதான் மீனு. உன் பேச்சை கேட்டு இங்க வந்ததே தப்பு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. எப்படி நம்ம தப்பிச்சு போறது? யாரு நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க? யாருமே பண்ண மாட்டாங்க. <laughs> ஐயோ கடவுளே, எங்களை எப்படியாவது காப்பாத்து
அப்படின்னு சொல்லி மீனுவோட நண்பர்கள் எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்ச மீனு,
இருங்க இருங்க, உங்களுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன். நான் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா நம்ம எல்லாருமே தப்பிச்சிடலாம். என்ன மீனு, என்ன ஐடியா சொல்ல போற? ஒற்றுமையே பலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் ஒற்றுமையா ஒரு வேலை செஞ்சோம்னா அதுக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். நம்ம எல்லாருமே ஒரே நேரத்துல வேகமா பறந்தோம் அப்படின்னா இந்த வலை அப்படியே பிச்சுக்கிட்டு போயிடும். நம்மளும் தப்பிச்சு வீட்டுக்கு போயிடலாம். அப்போ இந்த வேடங்கிட்டேருந்து நம்மளும் தப்பிச்சிடலாம். அவன்கிட்டயும் நம்ம மாட்ட மாட்டோம். என்ன சொல்றீங்க?
அப்படின்னு மீனு கேட்டுச்சு. ஓ, இது நல்ல ஐடியாவா இருக்கே. சரி மீனு.
ரெடி, 1 2 3.
அப்போ எல்லா பறவைகளும் ஒரே நேரத்துல பறந்ததுல அந்த வலை அறுந்து போச்சு. வலையெல்லாம் அறுந்து போனதும் எல்லா பறவைகளும் தன்னோட வீட்டுக்கு பத்திரமா பாதுகாப்பா போய் சேர்ந்துட்டாங்க.